பனையூருக்கு வந்த CBI அதிகாரி அவசரமாக வெல்ஃபயர் காரில் நீலாங்கரையில் இருந்து வெளியே சென்ற விஜய். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரிக்க CBI அதிகாரி பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்துக்கு வந்த நிலையில் நீலாங்கரை வீட்டிலிருந்து அவசர அவசரமாக விஜய் தனது காரில் வெளியே கிளம்பி போனார். கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தவெக பிரச்சார கூட்டம் நடந்ததுங்க. இந்த கூட்டத்தில் விஜய் பிரச்சாரம் செய்தார். அவரை பார்க்க ஏராளமானோர் அங்கு கூடியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியாகிட்டாங்க. இந்த சம்பவத்திற்கு விஜய் தலா ரூபாய் 20 லட்சம் இழப்பீடாக வழங்கினார். விஜய் கரூர் செல்லாமல் அவர் வங்கி கணக்குகளில் அந்த பணத்தை வரவு வைத்து விட்டார். மேலும் கடந்த 27ஆம் தேதி விஜய் கரூர் சம்பவத்தினால பாதிக்கப்பட்டவங்களை சென்னைக்கு வரவழைத்து அவங்கள்ட்ட சந்திப்பு கூட்டத்தை நடத்தி ஆறுதல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து CBI விசாரணை நடத்தி வருதுங்க. கரூர் வழக்கில் முதல் கட்ட விசாரணையை நிறைவு செய்த அதிகாரிகள் குழு தற்போது இரண்டாம் கட்ட விசாரணையை தீவிரப்படுத்தி வருதுங்க. அதன்படி கடந்த 31ஆம் தேதி CBI ASP Maheshkumar, CBI SP Praveenkumar, DSP Ramakrishnan, ஆய்வாளர் மனோகரன் உள்ளிட்ட 15 பேர் கொண்ட சிறப்பு அதிகாரிகள் குழு கரூர் ஈரோடு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு வந்தடைந்தாங்க. பனையூரில் உள்ள தவெக கட்சி அலுவலகத்துக்கு CBI அதிகாரி ஒருவர் வருகை தந்துள்ளார். அவர் விஜய் பயன்படுத்திய பிரச்சார வாகனத்தை ஆய்வு செய்தார். மேலும் தவெக அலுவலகத்தில் கரூர் கூட்டம் குறித்த சில ஆவணங்களை அந்த அதிகாரி கேட்டாருங்க. இந்த விசாரணை நிறைவுற்று அந்த அதிகாரி பனையூர் அலுவலகத்தில் இருந்து வெளியே போய்விட்டார். இந்த நிலையில் பனையூர் கட்சி அலுவலகம் CBI அதிகாரி சென்ற அதே நேரத்தில் தனது வெல்ஃபயர் காரில், அதாவது விஜய் நீலாங்கரை வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டதால் பரபரப்பு எழுந்தது.